பலனடைய நிரப்பிடுமே பலத்தினாவி, பலனடைய நிரப்பிடுமே பலத்தினாவி. கனமடைய ஊற்றிடுமே ஞானத்தினாவி. கனமடைய ஊற்றிடுமே ஞானத்தினாவி. அசைவாடும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, அசைவாடும் ஆவியே, தூய்மையின் ஆவியே, இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. இந்த இடமசைய உள்ளம் நிரம்ப இறங்கி வாருமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா, அந்த இடம் அசையத்தக்கதாக அன்று மேல்மாடி கத்தாமத கத்தாவே அப்பா நூற்றி இருபது பேர் கூடியிருந்த மேல்மாடியில இறங்கின அந்த வல்லமை, அந்த அபிஷேகம் அப்பா, அந்த அக்னிமயமான நாவுகள், பிரிந்திருக்கும் நாவுகள் இந்த காலை வேளையில, இந்த ஆராதனை வேளையில இறங்கி வரட்டும் ஆண்டவரே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நீர் வல்லமையானவர், மகிமையானவர், மகத்துவமானவர் என்பதை அப்பா அப்பா ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள அளவிலே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க தகப்பனே.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிரப்புங்க கிருபையாய், கிருபையாய்.
எங்களை அதிகமா நேசிக்கிற எங்கள் நல்ல பிதாவே, இந்த கால வேளைக்கு உம்முடைய சமூகத்துல வருகிறோம் அப்பா.
தேவ மகிமை, தேவ பிரசன்னம்.
கடந்த வாரமெல்லாம் கண்ணின் மணி போல பாதுகாத்த தேவன் இந்த புதிய வாரத்தின் புதிய நாளிலே உம்முடைய சமூகத்துக்கு கடந்து வர உதவி செய்தீங்களே. இந்த முதல் ஆராதனை வல்லமை வெளிப்படட்டும் ஆண்டவரே. அப்பா, பாடல் வேளை, ஆராதனை வேளை, அறிவிப்பு வேளை, அப்பா சிறுவர் வசனம், அப்பா காணிக்கை பகுதி, கத்தாவ பிரசங்க வேளை, முடிவு ஜெபம் எல்லாவற்றையும் உங்க கரத்துல தருகிற ராஜா.
ஆளுகை செய்யுங்கப்பா, பொறுப்படுத்திக் கொள்ளுங்க தகப்பனே. அப்பா, விசேஷமாய் செய்தின் வேளையிலே கர்த்தருடைய வார்த்தை எங்களுக்கு நேராய் கடந்து வரட்டும் ஆண்டவரே. அந்த வார்த்தைக்கு நாங்கள் கர்த்தாவே அப்பா ஒப்பு கொடுக்கவும் அப்பா, எங்கள் செவிகளை திறக்கவும் இருதயத்தை திறந்தருளுங்க தகப்பனே.
உம்மை மாத்திரம் பற்றி கொள்கிறோம், கர்த்தரை மட்டும் பிடித்துக் கொள்கிறோம் ஆண்டவரே.
அப்பாவை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. வார்த்தைகள் கடந்து வரும்போது தன்னை அர்ப்பணிக்கத்தக்கதாக நாங்கள் ஒவ்வொருவரும் உமக்கு கீழ்ப்படிய தேவன் உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பாவை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தை விடுதலையான வார்த்தைகள், கண்டித்து உணர்த்தும் வார்த்தைகள், அன்பின் வார்த்தைகள், எச்சரிப்பின் வார்த்தைகள் கடந்து வரத்தக்கதாக உம்முடைய மகனை மறைத்து நீங்க வெளிப்படுங்க ராஜா. முழுமையா உம்முடைய கரத்துல தாழ்த்துகிறோம். வந்திருக்கிறவர்களை ஆசீர்வதிங்க. வரவேண்டிய பிள்ளைகளை தடைகளை நீக்கி கொண்டு வாங்க. விசுவாசிகள் யாவரும் கர்த்தாவே ஆராதனையா மிஸ் பண்ணாதபடி, அசட்டை செய்யாதபடி அப்பா முதலாவது கர்த்தாவே ஆரம்ப ஜெபத்திற்கு கடந்து வர ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளை தாங்க ராஜா. வாஞ்சியை கொடுங்க, விருப்பத்தை கொடுங்க, ஏக்கத்தை கொடுங்க தகப்பன. உங்க வல்லமையுள்ள கரம் மட்டும் ஒவ்வொருவரையும் தாங்கி நடத்தட்டும். முழுமையாய் நீங்க ஆளுகை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அமர்ந்து சில பாடல்களை பாடி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோமா?
கிருபையால் நிலை நிற்கிறோம், தேவ கிருபையால் நிலை நிற்கிறோம். இந்த பாடலை சேர்ந்து கைத்தட்டி நாம் பாடி மகிமைப்படுத்துவோமாக. எல்லாரும் நாம் இப்படி சொல்ல முடியும், ஆண்டவரே நான் இன்னைக்கு நிற்கிறேன்னா நம்முடைய கிருபை ஆண்டவரே. கர்த்தாவே, நாங்கள் எல்லாரும் அதை உண்மையாக மனசார சொல்கிறோம். நாங்கள் வாழ்வது உம்முடைய கிருபைன்றதை சொல்றதுக்கு வெக்கப்படல ஆண்டவரே. எத்தனை போராட்டங்கள், சோதனைகள், சூழ்நிலைகள் நமக்கு எதிராய் வந்தாலும் அவைகள் மத்தியிலே நாம் இந்த பூமியில் வாழ்வதும் அவருக்காக நிற்பதும் பெரிய கிருபை. நாம் ஆண்டவரை உயர்த்தி பாடி அவரை பாடுறதுல என்ன வெக்கப்படுறதுல இருக்கு, அவரை துதிக்கிறதுல என்ன தயக்கம் நமக்கு ஒன்றும் இல்லை. ஜீவனுள்ள தேவனை நல்லா பாடி அவரை ஆராதிப்போமாக. முழு பலத்தோட பாடுங்க ஆண்டவரை, முழு மனசோட பாடுங்க, சேர்ந்து பாடி கர்த்தரை ஆராதிப்போமாக. பிரைஸ் லார்ட், ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. கிருபையால் நிலை நிற்கிறோம், உங்க கிருபையால் நிலை நிற்கிறோம், கிருபையால் நிலை நிற்கிறோம், உங்க கிருபையால் நிலை நிற்கிறோம். கிருபை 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 கிருப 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 கிருப. கிருபையால் நிலை நிற்கிறோம், உம் கிருபையால் நிலை நிற்கிறோம். கிருபையால் நிலை நிற்கிறோம், உங்க கிருபையால் நிலை நிற்கிறோம். பெயர் சொல்லி அழைத்தது உங்க கிருப, பெரியவனாக்கியதும் உங்க கிருப. பெயர் சொல்லி அழைத்தது உங்க கிருப, பெரியவனாக்கியதும் உங்க கிருப. கிருப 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 கிருப, உண்மையா கிருப கிருப. கிருபையால் நிலை நிற்கிறோம், உங்க கிருபையால் நிலை நிற்கிறோம். கிருபையால் நிலை நிற்கிறோம், உங்க கிருபையால் நிலை நிற்கிறோம். நீதிமானாய் மாற்றியது உங்க கிருப, நித்தியத்தில் சேர்ப்பது உங்க கிருப. நீதிமானாய் மாற்றியது உங்க கிருப, நித்தியத்தில் சேர்ப்பது உங்க கிருப. கிருப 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 கிருப. கிருபையால் நிலை நிற்கிறோம், உங்க கிருபையால் நிலை நிற்கிறோம். கிருபையால் நிலை நிற்கிறோம், கிருபையால் நிலை நிற்கிறோம். கட்டுகளை நீக்கியது உங்க கிருப, காயங்களை கட்டியதும் உங்க கிருப. கட்டுகளை நீக்கியது உங்க கிருப, காயங்களை கட்டியதும் உங்க கிருப. கிருப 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 கிருப. கிருபையால் நிலை நிற்கிறோம், உங்க கிருபையால் நிலை நிற்கிறோம். கிருபையால் நிலை நிற்கிறோம், உங்க கிருபையால் நிலை நிற்கிறோம். வல்லமையை அளித்தது உங்க கிருப, வரங்களை கொடுத்ததும் உங்க கிருப. வல்லமையை அளித்தது உங்க கிருப, வரங்களை கொடுத்ததும் உங்க கிருப. கிருப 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 ஐயா, கிருப கிருப
கிருப கிருபையால்
கிருபையால் நிலை நிற்கிறோம், உங்க கிருபையால் நிலை நிற்கிறோம். கிருபையால் நிலை நிற்கிறோம், உங்க கிருபையால் நிலை நிற்கிறோம். கிருப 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 கிருபையால் நிலை நிற்கிறோம், உந்தன் கிருபையால் நிலை நிற்கிறோம். கிருபையால் நிலை நிற்கிறோம், உந்தன் கிருபையால் நிலை நிற்கிறோம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். உண்மையாய் உணர்ந்து நாம் பாடினோம் கர்த்தருடைய கிருபைகளை நினைத்து. இன்னொரு பாடலை சேர்ந்து பாடுவோமாக. நீர் என் பலனும் என் கேடகமுமாய் உம்மைத்தான் நம்பி இருந்தேன் ஆண்டவரே. ஆண்டவர், இன்னும் உம்மைத்தான் நம்பி இருப்பேன் ஆண்டவரே. சகாயம் பெற்றேன், உதவி பெற்றேன், பாடி உம்மை துதிப்பேன். அந்த பாடலை சேர்ந்து கரந்தட்டி நாம் ஆண்டவரை பாடுவோமாக. என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டவரே நன்றி ஐயா என்ற பாடல். ஹல்லேலூயா. இயேசுவே உம்மை துதிக்கிறோம். விடுவித்து என்னை மீட்டவரே நன்றி, நன்றி ஐயா. என்னை ரட்சித்து ஆசீர்வதித்தவரே நன்றி ஆண்டவரே. என்னை போஷித்து நடத்தினீரே ஆண்டவரே, உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. தாவீது சொல்ற வார்த்தை, நீரே என் பலனும் அடைக்கலமும் கேடகமா இருக்கிறீர் ஆண்டவரே. ஹல்லேலூயா. என் மாம்ச பலத்தை அல்ல, உம்முடைய பலத்தை நம்பி இருக்கிறேன். ஹல்லேலூயா. சிம்சோனுடைய வாழ்விலே நாம் பார்க்கும்போது அவன்கிட்ட கேட்கப்படுகிற கேள்வி, உனக்கு பலன் எதில் இருக்கு என்று கேட்டபோது அவன் முடியில் இருக்குது என்று சொன்னான். ஆனால் உண்மையாகவே முடியில் இல்லை, பரிசுத்தாவியானவரே அவனுடைய பலனாக இருந்தார். எப்போ பரிசுத்தாவின் பலன் இல்லை, முடியலன்னு எப்ப சொன்னானோ அப்பொழுதே அந்த பலன் அவனை விட்டு போனது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. உண்மை. ஆனால் வெளியில தெரிவது முடியில் இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் உண்மை என்னன்னா ஆண்டவர் தான் அவனுக்கு பலனா இருந்தார். தேவனுடைய பலனை அவன் மறுதளிச்சதுனால அந்த பலன் அவன்கிட்ட இருந்து போய்விட்டது. இன்னைக்கு நீங்களும் நானும் ஒரு நாளும் ஆண்டவரை மறுதளிச்சிட வேண்டாம். எனக்கு பலனெல்லாம் அவர் தான். ஹல்லேலூயா. என் வயதோ என்னுடைய சாப்பாடோ என்னுடைய சரீர பலனோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆண்டவர் தான் என் பலனா இருக்கிறார். ஹல்லேலூயா. ஓ ஜீசஸ், ஹல்லேலூயா. தேவனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
நீரன் பலனும் என் கேடகமா, உம்மைத்தான் நம்பியிருந்தே.
கேடகமா உம்மைத்தான் நம்பியிருந்தேன்.
நீரன் பலனும் என் கேடகமா, உம்மைத்தான் நம்பியிருந்தே.
இறங்கும் பலனும் என் கேடகமா, உம்மைத்தான் நம்பியிருந்தேன்.
சகாயம் பெற்றேன், உதவி பெற்றேன், பாடி உம்மை துதிப்பேன்.
சகாயம் பெற்றேன், உதவி பெற்றேன், பாடி உம்மை துதிப்பேன்.
உதவி பெற்றேன்,
சகதி சகாயம் பெற்றேன், பாடி உம்மை துதிப்பேன்.
பாடி உம்மை துதிப்பேன். உம்மை போற்றுவேன், உம்மை உயர்த்துவேன், உம்மை பாடுவேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை போற்றுவேன், உம்மை
போற்றுவேன், உம்மை உயர்த்துவேன், உம்மை பாடுவேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை போற்றுவேன், உம்மை உயர்த்துவேன், உம்மை பாடுவேன், உம்மை ஆராதிப்பேன்.
உம்மை பாடுவேன், உம்மை ஆராதிப்பேன். துதி கன மகிமைக்கு பாத்திரர் இயேசு ராஜா நீரே.
கன மகிமைக்கு பாத்திரர் இயேசு ராஜா நீரே,
சொல்லுப்பாங்க, துதி கன மகிமைக்கு பாத்திரர் இயேசு ராஜா நீரே.
துதி கன மகிமைக்கு பாத்திரர் இயேசு ராஜா நீரே.
என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டவரே நன்றி நன்றி ஐயா.
சத்தத்தை கேட்டவரே நன்றி நன்றி ஐயா.
என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டவரே நன்றி நன்றி ஐயா.
கேட்டவரே நன்றி நன்றி ஐயா.
விடுவித்து என்னை மீட்டவரே நன்றி நன்றி ஐயா.
என்னை மீட்டவரே நன்றி நன்றி ஐயா.
விடுவித்து என்னை மீட்டவரே நன்றி நன்றி ஐயா.
இது என்னை மீட்டவரே நன்றி நன்றி ஐயா.
சகாயம் பெற்றேன், உதவி பெற்றேன், பாடி உம்மை துதிப்பேன்.
உதவி பெற்றேன், பாடி உம்மை துதிப்பேன்.
சகாயம் பெற்றேன், உதவி பெற்றேன், பாடி உம்மை துதிப்பேன்.
சகாயம் பெற்றேன், உதவி பெற்றேன், பாடி உம்மை துதிப்பேன்.
உம்மை போற்றுவேன்,
போற்றுவேன், உம்மை உயர்த்துவேன், உம்மை பாடுவேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை போற்றுவேன், உம்மை உயர்த்துவேன், உம்மை பாடுவேன், உம்மை ஆராதிப்பேன்.
உம்மை போற்றுவேன், உம்மை உயர்த்துவேன், உம்மை பாடுவேன், உம்மை ஆராதிப்பேன்.
துதி கன மகிமைக்கு பாத்திரர் இயேசு ராஜா நீரே, துதி கன மகிமைக்கு பாத்திரர் இயேசு ராஜா நீரே.
துதி கன மகிமைக்கு பாத்திரர் இயேசு ராஜா நீரே. துதி கன மகிமைக்கு பாத்திரர் இயேசு ராஜா நீரே. என்னை ரட்சித்து ஆசீர்வதித்தவரே நன்றி நன்றி ஐயா. தாயின் கருவில தெரிந்தெடுத்தவர் என்னை உமக்காக தெரிந்து ரட்சித்தீரே, பாவங்களை மன்னித்தீரே, இரத்தத்தால் கழுவினீரே. நன்றி நன்றி ஐயா. போஷித்து என்னை உயர்த்தினீரே, நன்றி நன்றி ஐயா. உம்மை போற்றுவேன், உம்மை உயர்த்துவேன், உம்மை பாடுவேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை போற்றுவேன், உம்மை உயர்த்துவேன், உம்மை பாடுவேன், உம்மை ஆராதிப்பேன். துதி கன மகிமைக்கு பாத்திரர் இயேசுவே, உம்மை பாடுகிறேன் ஆண்டவரே. ஓ துதி கன மகிமைக்கு பாத்திரர் இயேசு ராஜா நீரே. நீரன் பலனும் என் கேடகமா, உம்மைத்தான் நம்பியிருந்தே. நீரன் பலனும் என் கேடகமா, உம்மைத்தான் நம்பியிருந்தே. சகாயம் பெற்றேன், உதவி பெற்றேன், பாடி உம்மை துதிப்பேன். சகாயம் பெற்றேன், உதவி பெற்றேன், பாடி உம்மை துதிப்பேன். சொல்லுங்க, போற்றுவேன், உம்மை போற்றுவேன்,
உம்மை வாழ்த்துவேன்,
உம்மை பாடுவேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை போற்றுவேன், உம்மை உயர்த்துவேன், உம்மை பாடுவேன், உம்மை ஆராதிப்பேன். துதி கன மகிமைக்கு பாத்திரர் இயேசு ராஜா நீரே. எங்கள் துதி கன மகிமைக்கு பாத்திரரே.
இயேசு ராஜா
ஓ லார்ட், துதி கன மகிமைக்கு நல்ல ஆவியில் நிரம்பி பாடி அவரை உயர்த்துவோம். நம்முடைய இயேசு நம் நடுவில் உண்டா இருக்கிறார். கன மகிமைக்கு பாத்திரர் இயேசு ராஜா நீரே. என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டவரே, நன்றி நன்றி ஐயா. விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டவரே, நன்றி நன்றி ஐயா. விடுவித்து என்னை மீட்டவரே, நன்றி நன்றி ஐயா. விடுவித்து என்னை மீட்டவரே, நன்றி நன்றி ஐயா. உம்மை போற்றுவேன், உம்மை உயர்த்துவேன், உம்மை பாடுவேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை போற்றுவேன்.
உம்மை உயர்த்துவேன், உம்மை பாடுவேன், உம்மை ஆராதிப்பேன்.
துதிகன மகிமைக்கு பாத்திர இயேசு ராஜா நீரே. ஓ துதிகன மகிமைக்கு பாத்திர இயேசு ராஜா நீரே. ஓ துதிகன மகிமைக்கு பாத்திர இயேசு ராஜா நீரே. என்னை ரட்சித்து ஆசீர்வதித்தவரே நன்றி நன்றி ஐயா. ரட்சித்து ஆசீர்வதித்தவரே நன்றி நன்றி ஐயா. போஷித்து என்னை உயர்த்தினீரே நன்றி நன்றி ஐயா. போஷித்து என்னை உயர்த்தினீரே நன்றி நன்றி ஐயா. உம்மை போற்றுவேன், உம்மை உயர்த்துவேன், உம்மை பாடுவேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை போற்றுவேன்.
உம்மை
பாடுறீங்களா எல்லாரும் சேர்ந்து கர்த்தர் நாமத்தை உயர்த்துவோம். உம்மை போற்றுவேன், உம்மை உயர்த்துவேன், பாடுவேன், உம்மை ஆராதிப்பேன். துதிகன மகிமைக்கு பாத்திர இயேசு ராஜா. நீங்க தான் உயர்ந்த தேவன் ஆண்டவரே. எனக்கும் என் குடும்பத்துக்கும் நீங்க தான் ஆண்டவரே. ஓ நீரே கைவிடாத நேசர். ஓ துதிகன மகிமைக்கு. ஆவி நிரம்பி கையை தட்டி தேவனை தோத்திரம் பண்ணி அவரை பாடுறதுல நான் வெட்கப்படல, அவரை உயர்த்துறதுல வெட்கப்படல ஆண்டவரே. பாத்திர இயேசு ராஜா நீரே. ரிதரகம சந்தனதரம ஓ ரிமனா துரப ஷபப பலதரம நியக்கனதரபலம. என் ஜீவனுள்ள தேவனை ஆராதிப்பதிலே தேவனை உயர்த்துகிற ஆண்டவரே. எல்லா கண்களை மூடி ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்தி ஒருவர் வேடிக்கை பார்க்க வேண்டாம். எல்லா ஜீவனுள்ள தேவனை நோக்கி பார்ப்போமாக. அவருடைய அபிஷேகம் நமக்கு பலனை கொண்டு வரும். கர்த்தருடைய ஆவி நிறைவு நமக்குள்ளே பலனை கொண்டு வரும். ஆண்டவருடைய அபிஷேகம் நமக்கு எதிரான நுகங்களை முறித்து போடும். ஹல்லேலூயா. எங்கே ஆவியான் இறங்கி வருகிறாரோ, எங்கே அபிஷேகம் இறங்கி வருகிறதோ, அங்கே கட்டுகளையும் தடைகளையும் ஆண்டவர் உடைத்து போடுவார், உடைத்து போடுவார். சத்துருக்களை சிதறடிப்பார். நமக்காக ஆண்டவர் யுத்தம் செய்வார். Hallelujah, hallelujah. Jesus Lord. Thank you Lord.
ஆண்டவரே, அவர் நம்மை ரட்சித்தார் ஐயா. அதை விட மேலான ஆசீர்வாதம் உலகத்துல ஒண்ணு இல்ல. நம்முடைய பாவங்களை ரட்சித்த இயேசு அவர் நம்மேல் வைத்த கிருபையினால் ரட்சிக்கப்பட்டோம். எத்தனையோ பேருக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. ஆனாலும் தேவன் கிருபையா நமக்கு அந்த வாய்ப்பை தந்தார். அதை கிருபையா நினைக்கிறோமா? அதை கிருபையா நினைக்கிறோமா? நம்ம சொந்தக்காரங்க நிறைய பேர் ரட்சிக்கப்படல. ஆனா நமக்கு அந்த வாய்ப்பை ஆண்டவர் கொடுத்தார். அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நமக்கு ஆண்டவர் தந்தாரே. நன்றி உள்ள இருதயத்தோடு ஹல்லேலூயா. என்னை ரட்சித்து ஆசீர்வதித்தவரே நன்றி நன்றி ஐயா. ரட்சித்து ஆசீர்வதித்த நன்றி நன்றி ஐயா. போஷித்து என்னை உயர்த்தினீரே நன்றி நன்றி ஐயா. உள்ளத்திலிருந்து சொல்றோம், என்னை உயர்த்தினீரே நன்றி நன்றி ஐயா. உம்மை போற்றுவேன், உம்மை உயர்த்துவேன், உம்மை பாடுவேன், உம்மை ஆராதிப்பேன், உம்மை போற்றுவேன்,
உம்மை உயர்த்துவேன்,
உம்மை பாடுவேன், உம்மை ஆராதிப்பேன். துதி கன மகிமைக்கு பாத்திர இயேசு ராஜா நீரே. துதி கன மகிமைக்கு பாத்திர இயேசு ராஜா நீரே.
பாத்திர
சொல்லுங்க, துதி கன மகிமைக்கு பாத்திர.
பாத்திர இயேசு
ஓ துதி கன மகிமைக்கு பாத்திர.
பாத்திர
ஓ துதி கன மகி.
பாத்திர ராஜா நீரே.
என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டவர்.
சத்தத்தை கேட்டவரே நன்றி நன்றி ஐயா.
நிறைய முறை நம்முடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டார் ஐயா. தாமே அழுது மன்றாடின போது ஆண்டவர் கண்ணீரை கண்டாரே.
சத்தத்தை கேட்டவரே
ஓ நன்றி நன்றி ஐயா.
நன்றி ஐயா.
விடுவித்து என்னை மீட்டவரே நன்றி நன்றி ஐயா.
விடுவித்து என்னை மீட்டவரே நன்றி நன்றி
விடுவித்து என்னை மீட்டவரே நன்றி நன்றி ஐயா.
விடுவித்து என்னை மீட்டவரே நன்றி நன்றி
உம்மை போற்றுவேன், உம்மை உயர்த்துவேன், உம்மை பாடுவேன், உம்மை ஆராதிப்பேன், போற்றுவேன், உம்மை உயர்த்துவேன், உம்மை பாடுவேன், உம்மை ஆராதிப்பேன்.
உம்மை உயர்த்துவேன், உம்மை ஆராதிப்பேன், உயர்த்துவேன், ஆராதிப்பேன்.
துதி கன மகிமைக்கு
இயேசு ராஜா
நீரே எங்கள் துதி கன மகிமைக்கு பாத்திர இயேசு ராஜா நீரே. கைகளை தட்டி ஆண்டவரை உயர்த்தி ஆராதிப்போமாக. அவரை நேசிக்கிறவங்க, அவருக்காக எதையும் செய்ய விரும்புறவங்க, அவருடைய அன்பை உணர்ந்தவங்க அவரை மகிமைப்படுத்துங்க. அவர் மிகவும் நல்லவர், அவர் மிகவும் நல்லவர், அவர் மிகவும் நல்லவர், அவர் மிகவும் நல்லவர். இதுவரை காத்தார், இன்னமும் காப்பார்.
ஆமென்.
அவரே நம் எதிர்காலம், அவரே நமக்கு எல்லாம், அவர்தான் நமக்கு எல்லாம். நாளை எப்படி அது அவர்தான் நமக்கு நாளையும் அவர்தான், நாளையும் அவர்தான், இன்றும் அவர்தான். ஓ, எல்லா கலக்கங்களிலும் அவர்தான் நமக்கு துணை. ஹalleluya, ஹalleluya. தாவீது அப்படி நம்பினபடினால் தாவீதுக்கு தேவன் துணை செய்தார். ஹalleluya. அரண்மனையிலும் பாதுகாப்பு அவர்தான், காடுகளிலும் பாதுகாப்பு அவர்தான், எல்லாத்திலையும் ஆண்டவர் தான் தாவீதுக்கு பாதுகாவல். அதை தாவீது உணர்ந்தபடினால் தேவன் அவனுக்கு கிருபை பாராட்டினார். இந்த காலவேளையில் தேவனுடைய பிள்ளை நீங்களும் சொல்ல முடியுமா? நான் எங்க இருந்தாலும் நீர்தான் என் பாதுகாவல், நான் எங்க இருந்தால் நீர்தான் எனக்கு துணை ஆண்டவரே. எத்தனை மனிதர் என்னை சூழ்ந்திருந்தாலும் என் தேவன் தான் எனக்கு எல்லாம் ஆண்டவரே, தலைவர் நீர்தான் ஆண்டவரே. ஓ லார்ட், ஹalleluya. இந்த காலையில ஆண்டவர் நம் நடுவில் இருக்கிறார். அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். அவருடைய அபிஷேகம் நடுவில் காணப்படுகிறது. அவர் நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு தேவன் சமீபமா இருக்கிறார். ஹalleluya.